வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். தினமும் ஒரு ஆரோக்கியமான தகவலை நீங்க கேட்டுக்கிட்டு வர்றீங்க. இப்ப மனிதனுடைய வாழ்க்கையே ஆரோக்கியத்தில் அடங்கி இருக்குன்னு சொல்லி பல தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை ஆரோக்கியத்தில் அடைஞ்சிருக்கிற போதே அதை அனுபவங்களை தேக்கி வச்சிருக்கணும். தேக்கி வச்சது மட்டுமல்ல, வருங்கால சந்ததிகளை எப்படி உருவாக்கணும், அந்த சந்ததிகள் மூலமாக நல்ல வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறத மட்டும்தான் மனிதன் அன்றாடு சிந்திக்கணும். உணவுப் பொருள்கள் இல்லாம மனிதன் வாழ முடியாது, தண்ணீர் இல்லாம வாழ முடியாது, எப்படி வேணாலும் மனிதன் வாழ்ந்துருவான். ஆனால் உடல் நலத்தை காத்து வாழுங்கிறான் பாருங்க, அவன் தான் சரியான வாழ்க்கை. இன்னைக்கு பிறந்த மனுஷன் நாளைக்கு பெரியவனாவான், நாளைக்கு பெரியவனாகி அவன் குழந்தை குட்டி பிறந்து அவன் பெரிய ஆளாகி ஆரோக்கியமா வாழணுமா இல்லையா? அப்படி வாழலைன்னா அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லைங்க. இப்படித்தாங்க ஒரு சின்ன கதை எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஒரு திருமண புரோக்கர் ஒரு திருமணத்துக்கு பொண்ணுக்கு வரன் பார்க்கிற இடத்துல ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப திருமண புரோக்கர் சொல்லியிருக்கிறான், ஒரு 10 மாப்பிள்ளை போட்டோவை எடுத்து போட்டிருக்கான். அதுக்கப்புறம் அந்த பெற்றோர்கள் மகளுக்கு பொண்ணு பார்க்குற ஆள் அந்த போட்டோவை பார்த்து, ஏங்க எல்லாம் நல்லா தாங்க இருக்கு, என் மகளுக்கு பொண்ணு பிடிச்சா தானே கட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. உன் மகனுக்கு எத்தனை வயசுமா ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது தூக்கி வாரி போச்சு, 36 வயசு. இந்த பிள்ளைக்கு எத்தனை வயசுங்க? 24 வயசு. 24 வயசு பிள்ளைய 35 வயசு பையனுக்கு கட்டினா 10 வருஷம் டிஃபரன்ஸ் இருக்கு. சரி, இது வேணாம், அடுத்த போட்டோவை காட்டு. 31 வயசு பையனுக்கு 36 வயசு. சரி, இதையாவது கல்யாணம் முடிக்கலாமா அப்படின்னு பேசுகிற போது அங்கேயும் சிக்கல் இருக்கு. காரணம் என்னன்னா, பெண்ணுக்கு குழந்தை பெறுறதுக்கு அந்த வயிற்றுல குழந்தைய தாங்கிறது ஒரு 30 31க்குள்ள அப்படி அந்த குழந்தை பிறந்துட்டா அது அந்த உடம்பு ஆரோக்கியமா இருக்கு, அவனுடைய உயிரணுக்களும் கொஞ்சம் ஆரோக்கியமா நல்லா குழந்தை வளர்றதுக்கு கொஞ்சம் ஏதுவா இருக்கு. ஆனா பொண்ணு வீட்லையும் தள்ளி போடுறாங்க, மாப்பிள்ளை வீட்லையும் தள்ளி போடுறாங்க. இப்படி ரெண்டு பேரும் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தா யாருக்கு நஷ்டம்? ஆரோக்கியத்துக்கு தான் நஷ்டம். ரெண்டு உடம்பும் பாதிக்கும். குழந்தை பெறறதுக்கான அந்த வயிறும் அந்த குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி அந்த பெண்ணுக்கு வேணும். இந்த பையனுக்கு அனுபவங்களும் இருந்து அவருடைய உயிரணுக்கள் சத்தோட வாழணும், சத்தா வாழணும். அவனுடைய உயிர் அணுக்கள், ஒரு ஆண் மகனுடைய உயிரணுக்கள் சத்தா இருக்கணும். சத்து இல்லைன்னா குழந்தை பிறக்காது. அதனால பெற்றோர்களும் சரி, என்ன குழந்தைய பாதுகாப்பா வச்சுக்கிட்டு இருக்கவங்களும் சரி, இந்த பெண் புரோக்கர் ஆண் புரோக்கர் சில விஷயங்கள் சொன்னா அதை கலந்து பார்த்து சோசியக்கார்கிட்ட போய் உட்கார்ந்து காலாகாலத்துல கல்யாணம் முடிக்கணுங்க. ஏண்டா கல்யாணத்துக்கு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்னப்பா அர்த்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
சரியான நேரத்தில் கல்யாணம் முடிச்சா தாங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அதைத்தான் இன்னைக்கு சொல்றேன். உங்க உடம்பை பாதுகாத்து ஆரோக்கியமா வாழ்ந்தீங்கன்னு சொன்னா இல்லற வாழ்க்கை நல்லற வாழ்க்கையாக இருக்கும் தான் இன்னைக்கு இந்த தகவலுங்க. வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். அடுத்த.